துபாய் சாலையில் பாய்ந்து ஓடிக்கொண்டிருந்த குதிரையை ஒரு சில டெலிவரி ரைடார்கள் அமைதிப்படுத்தி பாதுகாப்பாக ஒப்படைத்த சம்பவம் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த வீடியோவில் குதிரையானது துபாயின் உம் சுகீம் ஸ்ட்ரீட் சிக்னலில் அங்கும் இங்கும் கட்டுக்கடங்காமல் ஓடுவதை காணலாம். அப்போது சம்பவ இடத்திலிருந்த மூன்று டெலிவரி ரைடார்கள் துணிச்சலுடன் குதிரையை அமைதிப்படுத்தும் முயற்சியில் அதை நோக்கி விரைந்து சென்று ஒரு வழியாக கட்டுக்குள் கொண்டு வரும் காட்சியையும் நாம் காணலாம். இதனையடுத்து தலாபாத் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், குதிரை மற்றும் பிறரின் பாதுகாப்பை உறுதி செய்து துணிச்சலுடன் செயல்பட்ட இரண்டு டெலிவரி ரைடார்களை பற்றி நாங்கள் அறிந்ததில் பெருமையடைகிறோம் என்றும், மற்றொரு நிறுவனமானது டெலிவரி ரைடார்கள் அவர்கள் சேவை செய்யும் சமூகங்களுக்கு அளிக்கும் நேர்மறையான பங்களிப்பை நாங்கள் வரவேற்கிறோம் என்று பாராட்டியுள்ளார்கள். துபாய் சாலைகளில் டெலிவரி ரைடார்கள் வீரமாக செயல்படுவது இது முதல் முறையல்ல என்றும், ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஒரு டெலிவரி ரைடார் ஒரு பரபரப்பான சாலைக்கு நடுவில் இருந்து ஒரு பெரிய செங்கலை அகற்றும் வீடியோ சமூக ஊடகங்களில் வெளியானது. மேலும் துபாயின் பட்டத்து இளவரசரான ஷேக் ஹம்தான் பின் முகமது பின் ரஷித் அல் மக்தூம் அவர்கள் அப்துல் கபூரை சமூக ஊடகங்களில் பாராட்டி அவரை தொடர்பு கொள்ள உதவியும் கேட்டுள்ளார். பின்னர் பட்டத்து இளவரசர் அவரை சந்தித்து உங்களை சந்திப்பதில் பெருமையடைகிறேன் என்று அப்துல் கஃபூரை பாராட்டியுள்ளார். பின்பற்ற வேண்டிய உண்மையான உதாரணம் என்ற தலைப்பில் ஒரு புகைப்படத்தையும் வெளியிட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.